இன்னைக்கு நம்மளோட எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, you are born as religion. அதாவது நீ இந்த ரிலிஜியன்ல பொறக்கணும்னு முதலே எழுதி வச்சிருக்கு. ஏன் இதை சொல்றேன், எதுக்காக சொல்றேன், வாங்க பார்க்கலாம். ஸோ யா பேசலாம் வாங்க. ஸோ நான் ஏன் வந்து நீ பொறப்புலயே நீ உன்னை தான் வந்து நீ சென்ட் பண்ணி வச்சிருக்க கடவுளாலன்னு நான் சொல்றேன்னா, அவர் ஒரு டிசிஷன் மேக் பண்றாருன்னா அவர் ஒரு ரீசனோட தான் உங்களை கரெக்டாக போர்ட்ரேட் பண்ணி அனுப்பியிருப்பாரு. அவர் தேவையில்லாமல் டிசிஷன் எடுக்க மாட்டார். Because அவர் தான் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தராரு. நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சக்சீட் ஆனதையுமே டேங்க் பண்ணுறீங்க. பட் அவர் தான் உங்களை சென்ட் பண்ணியிருப்பார், அவர் தான் நினச்சிருப்பாரு. ஸோ இந்த சில பீப்புளெலாம் வந்து நடுவில் இந்த சேஞ்ச் பண்ணிட்டு அது பண்ணிட்டு அந்த வேலை இது இல்லாமல் அது இல்லாமல் அது இல்லாமல், ஸோ அவரையும் கெட்டதாக பேசிட்டு, ஸோ அப்படி இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. Because அவர் தான் உங்களை கரெக்டான ஒரு வேலை அனுப்புனார். அவர் தேவையில்லாமல் எந்த வேலையும் பண்ண மாட்டார். நீங்கள் நினைக்கலாம், அப்போ நிறைய பேர் கெட்டதாக இருக்காங்களா அது, because அவங்களால அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் யூஸ் பண்ணிக்க முடியல. அவர் சென்ட் பண்ண ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அவங்க கேப்பபிளாக அவங்களோட லைஃப் இது பண்ணிக்கல. அவர் ஜஸ்ட் சென்ட் பண்ணி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுப்பாரு. நீங்கள் தான் அதை யூஸ் பண்ணுறதுங்கிறத விட யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ அவர் அனுப்பி வச்ச பாதையை மீறாதீங்க. அப்படி மீறினீங்கன்னாலும் எப்படி சொல்றதுன்னா, ராங்காகவும் இதாகவும் சொல்லாத, அது அவரோட டெசிஷன். அது ராங்காக போகும் போகக்கூடாது அது இதுங்கிறது அவரோட டெசிஷன். அதை பண்ணிக்கிறது உங்கள் டெசிஷன். ஸோ நான் இந்த ஹிந்துசம், முஸ்லிம், கிறிஸ்டியானிட்டி எந்த ரிலீஜியனையும் தனிப்பட்டு சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாத்துக்கும் பொதுவான இதை தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஹியூமன்ஸ் இன்ஹேல் பண்ணுறது ஆக்சிஜன் எவ்ரி சிங்கிள் பிரெத்தையும். ஸோ எல்லாரும் எல்லாமாவே தான் இருக்க போகிறோம். ஸோ யாரையும் யாரையும் தப்பாக போர்ட்ரேட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஸோ எல்லாரும் ஒன்று தான். அண்ட் எல்லாரையும் பிலீவ் பண்ணணும். யாரையுமே குறைச்சி எடை போடாதீங்க. எல்லாமே நடக்கிறது ஒரு ரீசனுக்காக தான். அந்த ரீசன் என்னென்னு கண்டுபிடிச்சி பர்ஃபெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க ஆப்பர்ச்சுனிட்டி.